பயம் அனைவரிலும் தோன்றும் உணர்வு. பறவை, விலங்குகள், ஏன் மனிதர்களுக்கும் அது தோன்றுவதுண்டு. உண்மையில் மனிதன் பயத்தோடு தான் இப்புவியினில் வந்து ஜனிக்கின்றான். இதில் நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. ஆனால் பயம் தீமை என்றால் ஏன் உலகில் பயத்தோடு வந்து ஜனிக்க வேண்டும்? பயம் எனும் உணர்வு முன்னேற்றத்தை நோக்கிச் செல்ல வழிவகுக்கின்றது. மனிதர்களின் வருங்காலத்தின் பயம் பாதுகாப்பை உருவாக்கி அவர்களுக்கு வழிகாட்டுகிறது. அவமானம் எனும் பயம் நல்லொழுக்கம் வழி நடத்துகிறது. உறவுகளை இழந்து விடுவோமோ என்ற பயம் ஒருவரை அவர் கடமையாற்ற தினம் உந்துகிறது. ஆனாலும் அதே பயம் எப்போது ஒருவரை அது தன்னுடைய கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வருகிறதோ அங்கே தீமை உருவாகிறது. அவ்விடத்தில் முயற்சி வீணாகி போகிறது. ஆகையால் இந்த பய உணர்வை உபயோகமானதாக்கினால் அந்த பயத்தையே தாம் கட்டுப்படுத்த இயலும் என்று உணருங்கள். ஆக பயத்தின் எல்லைகளை உடையுங்கள். தவறிழைக்காவிடில் தரணியில் தாம் எவருக்கும் தலை வணங்காதீர்கள். நினைவு கொள்ளுங்கள், காரிருள் மீது கொண்ட பயத்தை விடுத்தால் தாமே பிரகாசமெனும் ஒளியாக மாறிவிடுவீர்கள். radharadha.